அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள். இதோ 20வது வருடாந்த விளையாட்டுப் போட்டி ஆரம்பமாக உள்ளது. அதற்கு முதலாவதாக உயிர் நீத்த அனைவருக்குமாக ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துவோம். நிறைவு செய்து கொண்டு அடுத்ததாக 20வது விளையாட்டு விழாவினை வெகு சிறப்பாக கொண்டாட இருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கி உங்கள் பிள்ளைகளை உடனுக்குடன் அனுப்பி வைத்து விளையாட்டுகளை ஆரம்பிக்க ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு அடுத்ததாக ரஜிதா அவர்கள் உரையாற்றுவர்.
இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். பிரான்ஸ் மாதகல் நலன்புரிச் சங்கத்தின் 20வது விளையாட்டு விழா ஆரம்பமாக உள்ளது. 20வது வருஷம் என்றாலே ஒரு மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. என்றால் நாங்கள் இன்றைக்கு 20வது வருஷத்தை தொட்டு நிற்கின்றோம். அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் எல்லாரும் தான், உங்களுடைய ஒத்துழைப்பு தான். என்று சொன்னால் இந்த ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் எங்களால் இவ்வளோ தூரம் இந்த 20வது வருஷத்தில் காலடி வைத்திருக்க முடியாது. மீண்டும் மீண்டும் இந்த சங்கம் இன்னும் வளர வேண்டும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு எப்பவும் தர வேண்டும். மற்றது இந்த 20 வருஷத்தில் நாங்கள் இந்த ஸ்டட்டிலிருந்து எங்கள் விளையாட்டுகளை துவங்க இருக்கின்றோம். இது ஒரு மூன்றாவது வருடமாக எங்களுக்கு இந்த ஸ்டட்டு தந்துள்ளார்கள் மரிலுவா நகரசபை. இந்த ஸ்டட் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் நிறையவே சிரமப்பட்டுள்ளோம். ஏனென்றால் இது நிறைய நாள் வேண்டுகோளுக்கு பிறகு எங்களுக்கு 3 வருஷமாக இந்த ஸ்டட்டு தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். மற்றது இந்த ஸ்டட்டு கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எங்களோட செயலாளர் ரவி அண்ணா அவர்கள்தான். ஏனென்று சொன்னால் அவர் தான் எப்பவும் இந்த சங்கத்தை இணைத்து கொண்டிருப்பவர். சங்கத்துடன் எப்பவும் இந்த நகரசபையுடன் எப்பவும் அவர் தொடர்புடன் இருக்கிறார். ஏன்னா அவர் தான் வேலை முடிந்தாலும் எங்களுக்கு டெலிஃபோன் அடித்து அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் என்று சொல்லி நாங்கள் சும்மா இருப்போம் ஒழிய, ஆனால் அவர் தான் எங்களை ஞாபகப்படுத்துவார், கடிதங்கள் போடுவார், டெலிஃபோன் அடிப்பார். அதனால் எங்களுக்கு இந்த ஸ்டட்டு இவ்வளவு கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணம். மற்றது இந்த தொடர்ந்து எங்களுக்கு கிடைக்கிறேன்னு சொன்னால் இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். போன வருஷம் விளையாட்டு போட்டி என்று இங்கே தான் நடந்தது. இந்த ஸ்டட்டுக்கு ஒரு கார்டியன் ஒரு ஆள் இருக்கிறார் தானே, அவர்தான் வந்து எங்களுக்கு இந்த என்ன கேட்டை திறந்து வச்சு எங்களுக்கு உள்ளுக்கு விட்டவர். மற்றது முடியும் போதும் நாங்கள் அவரிடம் தான் ஒப்படைக்க வேண்டும். ஆனால் அவர் எங்களுக்கு தந்தவுடன் மேலிருந்து பார்த்துருக்கிறார். வந்து நாங்கள் எங்களோட உள்ளுக்கு வந்த உடனே குப்பை பேக்கையும் வைத்து அதில் எங்களோட குப்பையில அதிலே போட்டு வந்துள்ளோம். மற்றது அந்த ஸ்டட்டை நாங்கள் திருப்பி கொடுக்கும் போதும் நல்ல நீட்டாகத்தான் எல்லாம் துப்புரவாக்கி கொடுத்துள்ளோம். வந்து அவர் எங்களுக்கு அதை சுட்டி காட்டியுள்ளார். வந்து என்னென்னு சொன்னால், தான் இந்த ஸ்டட்டு கொடுக்கும்போது தனக்கு பின்னாலே வேலை இருக்குமாம், ஆனால் தனக்கு ஒரு வேலையும் வைக்காமல் நீங்கள் இந்த ஸ்டட்டை நல்ல க்ளீனாக தந்திருக்கிறீங்கன்னு சொல்லி பெருமையாக தான் சொல்லியிருந்தார். அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் எல்லாரும் தான், உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தபடியால் தான் நாங்கள் இதை வடிவாக அவருக்கு கொடுத்துள்ளோம். வந்து மற்றது இது தொடர்ந்து இந்த முறையும் நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும். அப்பதான் நாங்கள் இது தொடர்ந்து எங்களுக்கு இந்த ஸ்டட்டு கிடைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாயும் இருக்கும். மற்றது இன்றைய விளையாட்டு பொறுப்பாளர் வந்து விளையாட்டுத்துறை பொறுப்பாளர் டிலக்சன் தலைமையிலும் அவருக்கு உதவியாக கோபி, ஆகாஷ், விஜி, தனு ஆகியோரும் இருக்கிறார்கள். மற்றது உங்களுடைய பிள்ளைகளின் பெயர்களோ இல்லது ஆண்டுகளோ இல்லது இன்றைய நிற குறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவரிடமே தெரிவித்துக் கொள்ளலாம் என்ற இன்றைய விளையாட்டுகளுக்கு முக்கியமானவர்கள் அவர்கள்தான். மெயினாக வெளியில் போய் கதைக்கிறதை விட இங்கேயே நீங்கள் உங்களுடைய நிற குறைகளை சொல்லலாம். மற்றது நாங்கள் இப்போ 2 வருஷமாக வந்து கிளிநொச்சியில் உள்ள இருக்கும் மகாதேவ சிறுவர் இல்லத்துக்கு உணவுகள், அதாவது அங்கே நிறைய பிள்ளைகள் வந்து தாய் தகப்பனை கடைசி போரினாலும் மற்றது வேறு எந்த நிகழ்வினாலும் தாய் தகப்பனை இழந்த பிள்ளைகளுக்கு ஒரு நாள் சாப்பாடு, அதாவது 3 நேர சாப்பாடு வழங்கி உள்ளோம். அதுவும் அந்த விளையாட்டு போட்டி என்று 2 வருடமாக வழங்கியுள்ளோம். அதே போல் இன்றும் அந்த உதவி நாங்கள் வழங்கியுள்ளோம். மற்றது இது மேற்கொண்டு இது செய்யலாம் என்று தான் நினைக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட கணக்காளர் அவரை கேட்டுத்தான் எல்லா வங்கிலையும் சங்க வங்கிலையும் காசு இருக்கத்தானே ஒரு நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கு அவர் முடிவின்படி நாங்கள் பிறகு அதை யோசிப்போம். மற்றது அடுத்ததாக எங்களோட விளையாட்டு எங்களோட ஆண்டு விழா, அதாவது 20வது வருஷ ஆண்டு விழா எங்களுக்கு மண்டபம் தந்துள்ளார்கள். வலிமையாக நடக்கிற மரிலுவான் நகரத்தில் தான் வலிமையாக நடக்கிற மண்டபம் தான் 22ஆம் தேதி செப்டம்பர் மாதம் காலமை 9 மணி அளவில் ஆரம்பமாக உள்ளது. அதுக்கு நீங்கள் எல்லாரும் உங்களுடைய வருகை தருமாறும் மற்றது உங்களுக்கு தெரிந்த மாதல் மக்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுகின்றேன். மற்றது அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு இந்த முறை ஃபெத்தர் செஷன் கொஞ்சம் பிந்தி தான் வருதுன்னு நினைக்கிறேன். இது செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி. அதுக்கும் நீங்கள் யாராவது அங்கே வரலாம். அது இன்னும் எங்களுக்கு டைமில் இன்னும் வடிவாக தெரியாதான் நம்மளே பின்னேரம் மத்தியானம் 12 மணிக்கு போனால் அங்கே 6 மணி மட்டும் நிற்போம். மற்ற அதில் எங்களோட சங்க என்ன மேல் அந்த நகரசபையால் வந்து 2 ப்ரோக்ராம் கேட்கிறவ நாங்கள் 19 வருடமாக 2 ப்ரோக்ராம் அவர்களுக்கு கொடுத்து கொண்டு தான் வருகிறோம். அதே போல் இந்த வருஷமும் நாங்கள் கொடுக்கத்தான் வேணும். உங்களோட பிள்ளைகள் யாராவது அதில் கலந்து கொள்றதுன்னு சொன்னால் நீங்கள் எங்கள் நிர்வாகத்தில் இருக்கிறவர்களிடம் நீங்கள் சொல்லலாம். ஏதாவது டான்ஸோ இல்லை அது மியூசிக்கோ ஏதாவது எதாக இருந்தாலும் ஒரு 2 நிகழ்ச்சி எங்களுக்கு தேவை கொடுக்குறதுக்கு. மற்றது இங்கே மற்றது விக்டர் வந்து இப்போ புதுசாகவே கிட்டடியில் வந்து ஃபுட்பால் மாதலால் வந்து ஃபுட்பால் கிளப் ஒன்று ஆரம்பித்து உள்ளார். வந்து மாதல் மக்கள் அதில் இணைந்துள்ளார்கள். உங்களோட பிள்ளைகள் யாராவது அதில் ஃபுட்பால் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் விக்டர் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். நான் பிள்ளைகளுக்கு நல்ல இங்கே ஃபுட்பால் எல்லாருக்கும் நல்ல விரும்பின விளையாட்டு தானே. அவங்க சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். அதை நான் இதில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மற்றது அவர்கள் இன்றைக்கு ஃபுட்பால் கிளப்பால் வந்து காலமை சாப்பாடு வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றது விளையாட்டுகளை ஆரம்பிக்க எல்லாரும் ரெடியாக இருக்கிறீர்கள். துவங்குவோமாக. நன்றி.
டேய் கருப்பு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, மனுஷன் குடிக்கிற மாதிரி நல்லா ஒரு டீ ஒண்ணு போட்டு கொடு.
எங்கடா போகிறது? இது ஒரு வழி பாதை. போனால் திரும்புறது உயிர் மட்டும்தான்.
ஓ, வாட்ச்மேன் இல்லையா? தோட்டக்காரன், சமையக்காரன். ஓ.
Bonjour, aujourd'hui on se retrouve dans le stade de Marly-le-Roi. On se retrouve pour le விளையாட்டு போட்டி. Il y a du foot, on fait du sport. Et là, il y aura un match là. Il y aura l'équipe de Saint-Salène, Real Madrid. Après, tu auras l'équipe d'Ashwin.
Bonjour, bienvenue dans le stade de Marie-Leroy. Bah, aujourd'hui, on a plein de choses comme le விளையாட்டு போட்டி. Et du coup, bah, il y a plusieurs jeux, il y a plusieurs activités. Par exemple, course de sprint. Après, il y a lancer frisbee, football. Après, on lance la balle dans un panier, etc. Et bah là, il y aura un petit, là, il y a un match là-bas un match de foot avec les grands.
Qui se déroule là-bas.
Ouais, et là, il y aura un match ici, il y aura un match pour les enfants. Et du coup, bah, c'est bien là ici. Et voilà.
ஆ, தம்டி கும்டி தம்டி கும்டி.
பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ்.
கன்னடமாக வரணுமென்று இந்த மாதர் விளையாட்டுக்கு ஒன்றத்துக்கு வர இருந்த நான் வேலையில் அதனால் வர முடியல. இன்றைக்கு ஏதோ கிடைச்சது. நல்லா வந்து எல்லா விளையாட்டையும் பார்க்குறேன். நான் இது கிடைச்சதுக்கு நன்றி. திரும்பவும் இப்படி கிடைச்சா திரும்பவும் வந்து அந்த விளையாட்டை பார்க்குறதுக்கு ஆவலோட இருக்கிறேன். நன்றி அங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பிரான்ஸுக்கு வந்து இது வந்து முதலாவது விளையாட்டு போட்டி. உண்மையில் பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ஏனெண்டா இங்கே எல்லாருமே வந்து விளையாடுற இன்ட்ரெஸ்டாயும் ஆர்வம் கூடவே இருக்குது. பார்க்க நல்ல சந்தோஷமாக இருக்குது. ஓகே, நன்றி.
சார், சினம் கொண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சீங்கன்னா அது செல்லையே சிதைச்சிரும், பரவாயில்லையா?
வரும், ஆனா வராது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த முதல் தடவை இந்த விளையாட்டு போட்டிக்கு வந்து பங்கு பெறுறேன். இந்த மாதகல் விளையாட்டு போட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய விளையாட்டு நடந்திருக்கு. நிறைய பேர் பங்கு பெற்றிருக்கினம். நல்ல சந்தோஷமாக இருக்குது.
வணக்கம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 20ஆம் தேதி 21 மாதகல் ஒன்று கூடல் 20வது விளையாட்டுப் போட்டி நடந்து கொண்டிருக்குது. நல்லபடியாக தொடங்கி நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதை பார்க்க ஆசையாக இருந்துச்சு, ஆவலாக இருந்துச்சு. எல்லாரும் மாதகல் மக்கள் அனைவரும் ஒன்றாக ஒற்றுமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படியே இதே சந்தோஷமாக ஒற்றுமையாக விளையாடி ஒவ்வொரு வருஷமும் விளையாடி கொண்டிருக்கணும். மாதகல் உறவுகள் எல்லாரும் இதுக்காக வந்து பங்களிப்பு தரணும். உங்களால் இயலுமான இதுக்கு ஒரு நாளைக்காக உங்களோட வேலைகள் பழுச்சூழ சுமைகளை குறைத்து கொண்டு ஒரு நாளுக்காக வந்து எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும். நன்றி.
அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
வணக்கம். இந்த விளையாட்டு போட்டி நல்லா போனது, சந்தோஷமாக இருந்தது. ஃபுட்பால் விளையாடி மகிழ்ந்தோம். Et voilà.
இதான் இந்த முதல் தடவை வந்தேன் மாதகல ஒன்று கூடலுக்கு 20ஆம் ஆண்டு. முதலாவது வந்து இப்போ நல்லபடியாக நடந்து கொண்டு இருக்குது. ஃபுட்பால் எல்லாம் நல்லா போய் கொண்டிருக்குது. எல்லாம் திறமையான பிளேயர்ஸ் எல்லாம் இருக்கணும். நல்லபடியாக போய் கொண்டிருக்குது. அப்படியே மீண்டும் மீண்டும் இப்படி நடத்த கொள்ளுங்க. அவ்வளோதான்.
வணக்கம். நான் இந்த விளையாட்டு போட்டிக்கு முதல் முதல் வந்த நான். என் பிள்ளை இந்த விளையாட்டு போட்டிக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பிள்ளைகள் எல்லாம் விளையாடினது, பிள்ளைகள் எல்லாம் ஜெயித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு நன்றி.
சார் யார் தெரியுமா? யாரு? சொன்னா அசந்து போயிடுவீங்க. சொல்லுங்க. பெரிய ஏபிசி ஆபீசர். ஏபிசி.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
புத்தி நடக்கு.